திருக்கோத்தும்பி பாடல் நான்கு. கண்ணப்பன் ஒப்பது ஓர் அன்பு இன்மை கண்டபின் என்னப்பன் என் ஒப்பு இல் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ணப்பணித்து என்னை வா என்ற வான்கருணை சுண்ணம்பொன் நீற்றற்கே சென்று ஊதாய் கோத்தும்பி என்று பாடுகின்றார். அன்பின் மறு உருவமாக இருந்தவர் கண்ணப்பர். அவரோடு ஒப்பு நோக்கில் என் அன்பின் தரம்தான் எங்கே? ஆயினும் என் அப்பன் எனது கீழ்நிலையிலும் என்னை கருணையினால் ஆண்டு கொண்டு அருள்நெறியில் நடக்கப் பணிந்து தில்லைக்கு வருக என அருளினான். திருநீரணிந்த அந்த கருணைக்கடலின் திருவடியில் சென்று ஊதுவாயாக என்கின்றார். இந்த பாடலை மீண்டும் கூறுகிறேன். கண்ணப்பன் ஒப்பதுவோர் அன்பு இன்மை கண்டபின் என்னப்பன் என் ஒப்பு இல் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ணப்பணித்து என்னை வா என்ற வான்கருணை சுண்ணம்பொன் நீற்றற்கே சென்று ஊதாய் கோத்தும்பி.